யூடியூப் அப்படின்றது பலருடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஏராளமான மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்குங்க. சாதாரண ஒரு மொபைல் போனை வச்சுக்கிட்டு யூடியூப்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. எடுத்த வீடியோ மக்களை போய் அடையிற வகையில இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ பலர் எத்தனை வீடியோக்களை போட்டாலும் பணம் வரதில்லை அப்படின்னு வருந்துறவங்களும் இருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் டே அப்படின்ற ஒரு இளைஞர் இந்தியா முழுக்கவே யூடியூப் சேனல் மூலமா ஃபேமஸ் ஆயிருக்காரு. ஸோ அவருடைய யூடியூப் சேனலுக்கு 7.2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதை தவிர இன்ஸ்டாகிராம்ல 1.6 மில்லியன் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. மனோஜ் வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவருடைய அப்பா சைக்கிள் பழுது பார்க்கிற ஒரு சின்ன கடை வச்சிருந்திருக்காரு. அதுல கிடைச்ச வருமானத்துல அரசு பள்ளியில மனோஜ் படிச்சிருக்காரு. ஸோ அவங்களுடைய வீடு ஒரு ஓடு போட்ட குடிசை வீடுன்னு தான் சொல்றாங்க. தொடர்ந்து படிக்க முடியாம கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. தன்கிட்ட இருந்த மொபைல் போன் மூலமா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ எப்படி வீடியோவை எடிட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஆன்லைன் வீடியோக்கள் மூலமா பார்த்து லேர்ன் பண்ணியிருக்காரு. ஆனாலும் அவர் வெளியிட்ட வீடியோக்களை பார்க்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறைவாகவே இருந்திருக்கு. அதிக பார்வையாளர்கள் நம்மளுக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்குள்ளேயும் வந்திருக்கு. ஸோ 3 யூடியூப் சேனல்கள் தொடங்குனதுல எல்லாமே ஃப்ளாப் ஆயிருக்கு. ஒரு சேனல்ல அவர் சொந்தமா பாடி வீடியோ போட்டிருக்காருங்க. ஸோ மற்றொரு சேனல்ல காமெடி வீடியோ வெளியிட்டிருக்காரு. மூணாவது சேனல்ல தான் தொழில்நுட்பம் தொடர்பான வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்காரு. இந்த சேனலுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. தொடர்ச்சியா புது புது வீடியோக்களை வெளியிட்டு பார்வையாளர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் உடைய கவுண்டை அதிகப்படுத்தியிருக்காரு. அதன் மூலமா பணமும் வர ஆரம்பிச்சிருக்கு. அதை வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கான சாதனங்களை மேம்படுத்தி ஸ்டூடியோவையும் அப்கிரேட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட சேனல்களை நடத்தி வரக்கூடிய மனோஜ் தரமான வீடியோக்களை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு வராரு. இதன் மூலமா ஒவ்வொரு மாசமும் மனோஜுக்கு 10 லட்சம் ரூபாய் யூடியூப் மூலமா வருமானம் வருதுங்க. ஸோ பணம் வர வர அவருடைய வாழ்க்கையும் மாற ஆரம்பிச்சிருக்கு. 2019வது வருஷம் முதல் முறையா மாருதி செலோரியோ எக்ஸ் அப்படின்ற ஒரு காரை விலைக்கு வாங்கியிருக்காரு. ஸோ கார்ல போய் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த சில வருஷங்கள்ல, அதாவது 2021ல டாடா ஹேரியர் டார்க் அப்படின்ற இன்னொரு காரையும் மனுஷன் வாங்கியிருக்காரு. ஆனாலும் அவருடைய கார் ஆசை குறையவே இல்லைங்க. ஸோ 2024வது வருஷம் டொயோட்டோ ஃபார்ச்சுனர் லெஜெண்டர் அப்படின்ற காரை சொந்தமாக்கியிருக்காரு. யூடியூப்ல வருமானம் அதிகமாக அதிகமாக அவருடைய ஆடம்பர கார்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஜனவரி மாசம் டொயோட்டோ கார் விபத்துல சிக்கி மோசமா சேதமடைஞ்சிருக்கு. ஸோ அதுவும் ஒரு ஆட்டோவோட மோதி இருக்கு. அதிர்ஷ்டவசமா மனோஜ் அப்ப கார்ல இல்லாம இருந்திருக்காரு. அந்த கார் பழுது பார்க்க முடியாத அளவுக்கு சேதம் அடைஞ்சதால அதுக்கு பதிலா புது கார் வாங்க போறதா மனோஜ் ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு. ஸோ அதன்படி புதுசா மெர்சிடஸ் பென்ஸ் காரை வாங்கியிருக்காரு. டொயோட்டோ கார் இன்சூரன்ஸ் மூலமா கிடைச்ச பணமும் டாடா ஹாரியர் டார்க் காரை விற்றதுல கிடைச்ச பணமும் சேர்த்து 80 லட்சத்துக்கு புது மெர்சிடஸ் காரை வாங்கியிருக்காரு. ஸோ புது கார் வாங்கினதுமே அது தொடர்பான பல விஷயங்களையும் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல அதிகமா வீடியோக்களை பகிர்ந்திருக்காரு. அதோட யூடியூப்ல கிடைச்ச வருமானத்தை வச்சு புது வீடையும் கட்டியிருக்காருங்க. ஸோ அவருடைய பயணத்தை பார்த்து பலரும் அவரை வெகுவா பாராட்டிட்டு வராங்க.